வணக்கம். இப்போ இந்த இயற்கையால இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நிறைய வருது இல்லைங்களா? அது எதனால வருது?
ஆமா,
அதுக்கும் மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் எண்ணங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு
இப்ப இது வந்து ஒரு, அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னா, நம்முடைய எல்லையை தாண்டின விஷயம். நம்முடைய எல்லைக்கு உட்பட்ட விஷயத்தை நம்ம நிறைய பேசிட்டு இருக்கிறோம். எல்லையை தாண்டியும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது நம்ம எல்லாம் நமக்குள்ளதான் தெரிஞ்சுன்னுட்டு சொல்ல முடியாது. நம்ம எல்லையை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் வந்து ஏனோ தானே நடக்காதபடி அதுலயும் சில ஒழுங்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இயற்கைன்னு சொல்லி எடுத்துட்டோம்னு சொன்னா இயற்கை வந்து கண்ணா பின்னான்ட்டு நடக்குதுங்கிற மாதிரியும் எடுத்துக்கிடலாம். அங்கேயும் ஒரு ஒழுங்கு இருக்குன்னுட்டு எடுத்துக்கிடலாம். அதனால அங்கேயும் ஏதோ ஒரு ஒழுங்கு இருக்கு. ஆனா அந்த ஒழுங்கு நமக்கு தெரியல. பார்க்க போனான்னு சொல்லி சொன்னா எப்படி ஒரு புயல் அடிக்கிறதோ வெள்ளம் வர்றதோ எப்படி ஒழுங்கா இருக்க முடியும்னுட்டு தான் ஒரு கேள்வி எழும்புது. ஒரு ஒரு கலாமிட்டி, Natural calamity வரும்போது எப்படி அது ஒழுங்கு ஏற்பட முடியும்னு நம்ம சொல்ல முடியுற மாதிரி தான் இருக்கு. பட் இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு ஒழுங்கு இருக்கும். அதனால அது நமக்கு அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொன்னா பிரபஞ்ச ரகசியங்களை தெரிகிறதுங்கிறது அது ஒரு வகையான ஒரு ஸ்கில். அது அந்த ஸ்கில்ல தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன ஒன்றும். இப்ப அதே மாதிரிதான் எனக்கு ஒருத்தர் ஒரு SMS பண்ணியிருந்தாரு. நான் இந்த கலாமிட்டி எல்லாம் நான் வந்து முன்னக்கூடியே ப்ரிடிக்ட் பண்ணிட்டேன் நீட்டு சொல்லியிருந்தாரு. ப்ரிடிக்ட் பண்ணனால என்ன லாபம்? அதை நிறுத்த முடியல. ப்ரிடிக்ட் பண்றது என்ன லாபம்? அது தெரிஞ்சதுனால நமக்கு ஒன்றும் லாபம் இல்லை. அத மாதிரி சில விஷயங்கள் ஏன் நடக்குதுங்கிறது கூட தெரிஞ்சுக்கிடலாம். தெரிஞ்சனாலே நமக்கு ஒன்றும் லாபம் ஒன்றும் இல்லை. அது ஏதோ சரி இயற்கையினுடைய திட்டம்னே நம்ம எடுத்துக்கிடணும், அவ்வளவுதான். நமக்கு நம்ம எல்லைக்கு உட்பட்டதுல என்ன உண்டோ அதை நம்ம பண்ணிட வேண்டியதுதான். இது எல்லைக்கு மீறின விஷயம். அது தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு ஒன்றும் இயற்கையை நம்முடைய கண்ட்ரோலுக்குள்ள வர்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிடவும் முடியாது. அது எப்படினாலுமே நீங்க எவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிட்டாலும் அதுக்கு மேலேயும் சில விஷயங்கள் இருக்கும். அதனால அதை நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பகுதிகளுக்குள்ள நாம எப்படி வாழணும், எப்படி என்ன இது பண்ணிக்கணுங்கிறதோட நிப்பாட்டிக்கிட்டானா சரியா இருக்கும். மற்றது ஜெனரலா என்னன்னு சொல்லி சொன்னா எல்லாமே ஏதோ ஒரு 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 இயற்கையினுடைய திட்டப்படி நடக்குதுன்னுட்டு எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். அதுல அதுவும் ஒரு பேரறிவினுடைய அதனுடைய பின்னால ஒரு பேரறிவினுடைய ஆதிக்கம் இருந்துட்டு இருக்குன்னு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்து அது ஏதோ நல்ல அதுக்கு நல்ல காரணங்கள் ஏதாவது இருக்கலாம், நமக்கு தெரியல, நல்ல காரணங்கள் ஏதாவது இருக்கலாம்.
தவம் பண்றதுக்கு சில பேர் எங்க இமயமலைக்கு போறாங்க, அந்த மாதிரி இருக்கு. அதுக்கும் அங்க தவம் பண்றது சிறப்புங்களா, இங்க தவம் பண்றது சிறப்புங்களா?
அது வந்து சிலவங்களுக்கு வந்து ஏதாவது அதனால ஒரு அதாவது மற்ற பிரச்சனைகளுக்கு மத்தியில இருக்கிறதோட பிரச்சனை இல்லாத பகுதியில உட்கார்ந்து தவமோ ஏதோ பண்றது வந்து கொஞ்சம் உதவியா இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கிடலாம். அந்த ஒரு நோக்கத்துக்காக வச்சுக்கிடலாம். அதுக்காக நம்ம எம்எம்எல் வரைக்கும் போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற இடத்துல பண்ணிக்கலாம். ரெண்டாவது தவங்கிறது கூட ஒரு LKG மாதிரி தான், LKG UKG மாதிரி தான். இதுக்கு போய் நீங்க இமயமலை வரைக்கும் போகணும்னு அவசியம் இல்லை. அது அது நம்ம முக்கியமான விஷயம் வந்து நம்ம கையில இருக்கு, அதுதான் தெரிஞ்சுக்கிறது நம்முடைய. இது வந்து ஒரு பெரிய படிப்புக்காக நீங்க மேல்நாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். சின்ன எல்கேஜிக்காக நான் வெளிநாட்டுக்கு போறேன்ட்டு எல்லாம் போக வேண்டாம், LKG யூகேஜிக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. அதனால இது நம்ம இருக்க இடத்துலயே நம்ம முடிஞ்ச அளவுல பண்ணிட்டு, ஏன்னா அது வந்து கடைசி வரைக்கும் தவத்தினாலையும் தியானத்தினாலேயோ ஒன்றும் சாத்தியம் ஆகாது. அது ஒரு ப்ரிலிமினரி, ஒரு ஆரம்ப கட்ட இதுதான். ஆரம்ப கட்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து வெளிநாட்டுக்கு பிரயாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரிதான் இமயமலைக்கெல்லாம் போகணும்னு எல்லாம் அவசியம் கிடையாது. மன இயல்புங்கிறது ஒரு கேரக்டர். அதாவது உங்களுக்குன்னு சொல்லி ஒரு கேரக்டர் இருக்கும். சிலவங்களுக்கு ரொம்ப பயப்படக்கூடிய கேரக்டர் இருக்கும், சிலவங்களுக்கு வந்து கோவப்படக்கூடிய கேரக்டர் இருக்கும், சிலவங்களுக்கு ஆசைப்படக்கூடிய கேரக்டர் இருக்கும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் இருக்கும். எல்லாருடைய கேரக்டரும் ஒண்ணு போல இருக்காது. இப்ப எல்லாருமே மனிதர்களா இருந்தாலுமே கூட மனிதர்களுக்குள்ளே ஆளுக்கு ஆளு வித்தியாசப்படும். அந்த கேரக்டரை வச்சுதான் நம்ம வந்து அதை இயல்புன்னு நம்ம சொல்றோம். அது ஒரு சிலவங்களுடைய இது கூட குறைச்சி எல்லாம் இருக்கிறதுக்கெல்லாம் இருக்கு. எல்லாருக்கிட்டையுமே எல்லா குணமும் இருக்கும். அதுக்காக வந்து ஒருத்தர்ட்ட வந்து பயம் இருக்குன்னு சொல்லி சொன்னா அவர்கிட்ட பயத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுன்னு நினைக்க கூடாது. நல்ல குணமும் இருக்கும், தைரியமும் கூட அவர்கிட்டயும் இருக்கதான் செய்யும். அதே மாதிரி தைரியமே அதிகமா இருக்கிறவங்ககிட்ட பயமே இருக்காதுன்னு நினைக்க முடியாது. அவர்கிட்ட பயமும் அவர்கிட்ட இருக்கத்தான் செய்யும். எல்லாமே ஒரு விகிதாச்சாரத்துல குறைஞ்சி கூட இருக்கத்தான் செய்யும். அதனால எல்லா இயல்புகளும் நமக்குள்ள இருக்கும். அதனால இயல்புங்கிறது கூட ஒரு பெரிய ரோல் கிடையாது. அது எல்லாருக்கும் உள்ள ஒரு சராசரியான இயல்புல எல்லாருக்குமே இருக்கும். அதனால எல்லாருமே கிட்டத்தட்ட மொரார்லஸ் ஒண்ணு போல இருக்கிறவங்க கூட ஒரு முடிவுக்கு வந்தா கூட தப்பு இல்லை. இயல்பு எல்லாருக்குமே ஒன்னா தான் இருக்குன்னு எடுத்தாலும் தப்பு இல்லை. ஆனா சில நேரங்கள்ல சிலது கொஞ்சம் தூக்கலா இருக்கும், சிலவங்களுக்கு தூக்கலா இருக்காது. அதுவும் ஒரு பெரிய மேட்டர் இல்ல அது.
எண்ணங்களை ஒட்டி தான் செயல்கள் இருக்கு.
ம்
எண்ணங்களை ஒட்டி தான் நம்ம செயல்கள் செய்வோம். ஸோ அதுல போட்டுருக்கீங்களா, அந்த அரை வினாடி மட்டும் நம்ம அந்த அரை வினாடி இருந்தால் அது கடந்து போயிட்டு. ஸோ அந்த அரை வினாடி வந்து அதை எப்படி அதை நிறைவேற்றணும்.
ம்
எந்த ஒரு எண்ணம் இருக்கும் உடனே நம்ம செயல்கள் செய்வோம். அடுத்த செயல்கள் செய்யலாம், அதுக்கு எண்ணங்கள் அது திங்க் பண்ணி தான் என்ன வருது அது செயல்களை செய்யறோம். இந்த உணர்ச்சிகள் கோபங்கள் இது எல்லாமே நம்ம கிட்ட வெளிப்படுது.
ம்
ஸோ அந்த அரை வினாடி நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா அந்த ஃப்ரீக்வன்சி அமைதியா இருக்கும் அந்த மைண்ட். அது எப்படி அதை கண்ட்ரோல்?
இது என்னடி இருக்கு?
கோபம், வெறுப்பு, பொறாமை, எரிச்சல், காமம், கவலை போன்றவை நமது இயல்புக்கேற்ப நம்மறியாமல் வெளிப்படும் உணர்ச்சிகள். நமக்கு கட்டுப்படாதவை, இயற்கையானவை. இதன் ஆயுள் அரை வினாடி மட்டுமே. ஆனால் அதை கையில் எடுத்து அங்கீகரித்து உயிர் கொடுப்பதால் அவை உறுதி பெறுகின்றன. உணர்ச்சிகள் அனைத்தும் தாமாக மறைந்துவிட அனுமதிப்பதே இயற்கை நிலை, பிரவாக நிலை.
அதாவது இப்போ நாம வந்து ஒரு பயம் வருது, பயம் வந்துன்னா அந்த பயம் தானாவே போயிடும். பயம்ங்கிறதுன்னு சொல்லி உள்ள இருந்துலாம் ஒரு காரணம் இல்லாமலாம் வராது, ஒரு சூழ்நிலையினுடைய ஒரு பிரதிபலிப்பா தான் வரும். இப்போ வந்து ஒரு கண்ணாடி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா கண்ணாடியில வந்து எந்த உருவமும் அங்கெல்லாம் பிரதிபலிச்சுட்டு இருக்காது. கண்ணாடிக்கு முன்னால ஏதாவது வந்ததுன்னா அதை காட்டும், அவ்வளவுதான். அப்போ நம்ம வந்து ஒரு பயம் வருது, ஒரு கோபம் வருதுன்னு சொன்னா அதை பிரதிபலிக்கிற மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் வந்து நமக்கு முன்னால நடக்குதுன்னு அர்த்தம். அதனால இப்போ இந்த கண்ணாடியில வரக்கூடிய இமேஜுக்கு எவ்வளவு காலம் அது இருக்குன்னு சொன்னா அதுக்கு டைமே கிடையாது, அது பாட்டுக்கு வந்துட்டு போயிடும். அது ஒன்றும் தோன்றும் மறையும், அப்படிதான். அது இமேஜ்னாலே அப்படிதான். அதே மாதிரிதான் நம்முடைய மனதில் வரக்கூடிய உணர்ச்சிகள் எல்லாமே அரை வினாடி வந்துட்டு போறதுதான். அது வரும்போது வரும், அடுத்த நிமிஷம் அது மறைஞ்சு போயிடும். நம்ம
இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம எப்படி இருக்கிறது? நம்ம இப்போ திரும்ப திரும்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டயலாக் பண்ணிடுவோம். கோவம் ஒரு சம்பவம் நடக்குது, அப்போ எனக்கு ஒரு கோவம் வந்துடுது, திரும்ப திரும்ப அதை என்ன இருக்குன்னா சரி ஏதாச்சும் நம்ம அதை அதுக்கேற்ற செயல் பண்ணிடுறோம்.
ம் ம் ம்
ஸோ அதுக்கு நம்ம பக்கத்து திரும்பி அதை கொஞ்சம் யோசிச்சு ரியலைஸ் பண்ணி சரி தேவையில்லை இதை விடணுன்ற அளவுக்கு மனசை மட்டும் கொள்ளணும்னா அந்த
இல்ல, இப்ப இது வந்து எதுக்குன்னு சொன்னா அந்த கோபத்தை வந்து நீங்க செயல்படுத்தலாமா வேண்டாமாங்கிறதுலதான் நீங்க முடிவு எடுக்கணும் முடிய, கோபத்தை என்ன பண்றதுங்கிற முடிவுக்கு நீங்க வரல. கோபம் வந்து அது பாட்டுக்கு போயிடும். அந்த கோபத்தை நீங்க கையில எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், எடுக்காம விட்டுறோம்னா அது பாட்டுக்கு. கோபத்தை சரி பண்ணணுங்கிற நோக்கம் உங்களுக்கு இல்ல. கோபத்தை நீங்க அடுத்தவங்கள்ட்ட காட்டலாமா வேண்டாமாங்கிறது தான் அது உங்க கையில தான் இருக்கு. கோபத்தை காட்டவும் செய்யலாம், காட்டாமலும் இருந்துக்கலாம். கோபமே வர்ற கோபத்தை நீ வரவிடாம தடுக்கணும், பிடிச்சு வைக்கணும், இது பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. இப்போ உதாரணமா நம்ம ஏற்கனவே ஒரு உதாரணம் சொல்லியிருப்போம். இப்போ நீங்க வந்து நமக்கு வரக்கூடிய கோபம் எல்லாமே செயலா மாறுதான்னு பார்த்தானா எல்லா கோபமும் செயலா மாறாது. நீங்க எல்லா உங்களுக்கு எத்தனையோ கோபம் வருது, எல்லா கோபத்தையும் நீங்க காட்டிடுவீங்களான்னு காட்ட மாட்டீங்க. சில கோபத்தை காட்டுவீங்க, சில கோபத்தை காட்டாம விட்டுருவீங்க. காட்டாம விட்ட கோபம்லாம் ஆட்டோமேட்டிக்கா போயிடும், அது ஒண்ணுமே அது இருக்காது. எதையுமே எந்த உணர்ச்சியுமே நீங்க உள்ள அடைச்சி வைக்க முடியாது. நீங்க ஒரு கண்ணாடியில வந்து ஒரு இமேஜ் வந்து பெர்மனண்டா வச்சுக்கிடுவேன்னு சொல்லி எந்த இமேஜும் வைக்க முடியாது. இல்லை நீ ஒரு நாள் காலையில நல்லா சிரிச்சுக்கிட்டு கண்ணாடியை பாக்குறீங்க, அடடா நம்ம உருவம் ரொம்ப அழகா இருக்கான்னு சொல்லி நீ இப்படியே இருன்னு சொன்னா அது இருக்காது. நீங்க முகத்தை வேற மாதிரி காட்டினீங்கன்னா அதுவும் வேற மாதிரி காட்ட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி என்னன்னா அது நம்ம எல்லா உணர்ச்சிகளுமே வந்துட்டு போயிடும். அதை எதுவுமே நம்ம ஒன்றும் பிடிச்சி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை அப்புறப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ உதாரணமா நீங்க வந்து ஒரு எங்கேயோ ஒரு இடத்துக்கு வெளியூருக்கு போயிட்டு ஒரு கண்ணாடி ஒரு ஜாடி ஒன்று வாங்கிட்டு வரீங்க, நல்லா அருமையான ஒரு அளவு இருந்த ஜாடி, அதை நீங்க வீட்டு மேஜையில வச்சிருக்கீங்க. அப்போ உங்க வீட்டுல உள்ள குழந்தை வந்து என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தை, அது இழுத்து போட்டு உடைச்சிருது. அதை பார்த்தோம்னா உங்களுக்கு கோபம் வந்துருது. உடனே இந்த குழந்தைக்கு நீங்க ஒரு அடி கூட கொடுத்துட்றீங்க கோபத்துல. இப்ப இது வந்து உங்களுக்கு கோபம் வந்துருது. அந்த சம்பவத்தை பார்த்தோம்னா உங்களை அறியாமலே கோபம் வந்துருது. ஏன்னா கோபப்படணும்னு படல, பார்த்த உடனே உங்களை அறியாம கோபம் வந்துருது. கோபம் வந்தோடனே நீங்க என்ன உங்க குழந்தைன்னு உடனே நீங்க உடனே ஒரு அடி அடிச்சிடுறீங்க.
இப்ப இதே மாதிரி உங்க வீட்டுக்கு உங்களுடைய ரொம்ப நெருங்கிய உறவினர் யாரோ வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களும் இதே மாதிரி ஒரு குழந்தையோட வராங்க. அந்த உங்க குழந்தை இழுத்து போட்ட மாதிரி அந்த குழந்தை இப்படி இழுத்து போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்த நிமிஷத்துல உங்களை அறியாமலே கோபம் வரலாம். ஆனா நீங்க உங்க குழந்தைய அடிச்ச மாதிரி அந்த குழந்தைய அடிப்பீங்களா? ஏன்னு சொல்லி சொன்னா செயல் வந்து உங்க கையில இருக்கு, கோபம் உங்க கையில கிடையாது. கோபம் உங்களை அறியாம வரும், ஆனா செயல் உங்களை கேட்டுக்கிட்டு தான் செயல் வரும். ஏன்னா உங்க குழந்தைன்னு நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொன்னா நம்ம குழந்தைய கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நம்ம கடமைங்கிறது உங்களுக்கு தெரியறதுனால அதை கண்ட்ரோல் பண்ற பொறுப்பை நீங்க கையில எடுத்துறீங்க. அப்போ கண்ட்ரோல் பண்ற பொறுப்பை கையில எடுக்கிறதுனால கோபத்தையும் கையில எடுத்து நீங்க ஒரு அடி கூட கொடுத்துறீங்க. ஆனா அந்த குழந்தைய கண்ட்ரோல் பண்ற பொறுப்பு உங்களுக்கு கிடையாது. அதனால நீங்க கோபத்தை கையில எடுக்கல. அதனால ரிலேட்டிவ் குழந்தைய வந்து நீங்க அதை அப்படியே விட்டுறீங்க. விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க என்ன பண்ணீங்க, அந்த கோபம் அப்படியே போயிடும். நீங்க கோபத்தை கையில எடுக்கலன்னா அந்த கோபம் போயிடும். அது அங்க இருக்காது, வெயிட் பண்ணிட்டு இருக்காது. அதுக்கு பதிலா வேற உணர்ச்சிகள் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நீங்க இந்த குழந்தைய கூட அந்த குழந்தை கூட உடைச்சு போட்டுட்டு பயந்துட்டு கூட நின்றுட்டு இருக்கலாம். நீங்க அதுகிட்ட கூட தட்டி கொடுத்து பயப்படாதப்பா, அது உடைச்சா எனக்கு பரவாயில்ல, என்னொன்னு கூட வாங்கிடலாம்னு சொல்லி அதுக்கு ஆறுதல் சொல்ற அளவுக்கு உங்க மைண்ட் மாறிடும். இப்போ அதே நேரத்துல இப்போ நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மேலதிகாரி ஒருத்தர் இருக்காரு. அப்ப அவரு ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு அதனுடைய குற்றத்தை உங்க மேல சுமத்திடுறாரு. அப்போ உங்களுக்கு அவர் மேல ஒரு கோபம் வருது. எப்படி அவரு தப்பு பண்ணிட்டு நம்ம மேல பழி சொல்லலாம்னு உடனே உங்களுக்கு ஒரு ஆவேசம் அப்படி வந்துருது. நீங்க என்ன பண்ணீங்கன்னா அவரை உண்டு இல்லைன்னு பாத்துறேன்னு சொல்லி நீங்க கிளம்புறீங்க. கிளம்புனான்னு சொன்னா அவர்கிட்ட கிளம்பியாச்சு. ஆனா அவர்கிட்ட நீங்க போய் சத்தம் போட்டீங்கன்னு சொன்னா உங்க வேலை போயிடும். உடனே என்ன பண்ணிடுறீங்கன்னு சொன்னா அந்த கையில எடுத்துட்டீங்க, எடுத்த கோபத்தை நீங்க காட்டுறதுக்கு முடியாம நீங்க அதை அடக்க வேண்டிய வந்துருது. அப்ப நீங்க கையில எடுத்தாதான் அடக்க வேண்டிய வரும். கையில எடுக்கலன்னு சொன்னா நீங்க அடக்க வேண்டியது கூட கிடையாது. எல்லா உணர்ச்சிகளையுமே நம்ம கையில எடுக்கிறதெல்லாம் நாமளா எடுக்கிறது இல்லை. தேவைப்பட்டா எடுத்துக்கிடுறோம். சிலது தேவையில்லாம இப்படி எடுத்தாலுமே கூட சரி அது முடியாதுன்னு சொல்லி தெரிஞ்ச பிறகு நீங்க அப்பந்தான் சப்ரஷனே வருது. நீங்க கையில எடுக்கலன்னா அடக்க வேண்டிய அவசியமும் கூட கிடையாது. இப்போ உங்க குழந்தைய பொறுத்த அளவு தான் நீங்க கையில எடுத்தீங்க, உடனே அடிச்சிட்டீங்க. அவங்க ரிலேட்டிவ் குழந்தைங்கும் போது அது கையில எடுக்கலன்னா அந்த கோபம் அது பாட்டுக்கு போயிருது. ஆனா அதே நேரத்தில் உங்க மேலதிகாரி மேல மட்டும் கோபத்தை கையில எடுத்தீங்க, காட்ட முடியாதனால அப்புறம் நீங்களே அதை அடக்க வேண்டிய வருது. மற்றபடி அடக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. கோபத்தெல்லாம் நம்ம அடக்க வேண்டிய அவசியமே இல்லை. கையில எடுத்தாதான் அடக்க வேண்டியதே வரும். அதனால நீங்க வந்து எந்த உணர்ச்சிகளா இருந்தாலும் அந்த உணர்ச்சிகளை சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே அரை வினாடி தான், அது பாட்டுக்கு போயிடும். அது நீங்க அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி என்ன உணர்ச்சி வருதோ அந்த உணர்ச்சியை நீங்க அதை மட்டும் தேவையான உணர்ச்சிகளை நீங்க ஹேண்டில் பண்ணிக்கிடலாம். தேவையில்லாத உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணணும்னு அவசியம் இல்லை.